பிஸ்மில்லா. இது ஈசிஆர் ரோட்டில், ஈசிஆர் ரோடு இது எதை நோக்கி போகுது? திருவான்மியூர்லேருந்து போகிற ரோடு. எப்படி டாப்பாக கட்டிட்டு வராங்க. ஃப்யூச்சர் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப டாப்பாக போயிட்டுருக்குது. இங்கேயும் மெட்ரோ வந்துச்சுன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஊர் பேர் இன்னும் கோவலம்னு என்னமோ ஒரு பேர் வருது, அந்த மாதிரி நேம் வருது போகிறாங்க. இந்த ஹோண்டாய் ஷோரூம் இருக்குது, மாருதி சுசுகி ஷோரூம் பக்கத்தில். இந்தியா இராணுவம் வயல்நாட்டில் பிடிச்சி, வயல்நாடா அந்த தண்ணி வந்துச்சுல, அந்த வயல்நாட்டில் போட்டுச்சு. அதே பாலத்தை இங்கேயும் கட்டி வச்சுருக்காங்க மக்கள் கிராஸ் பண்ணுறதுக்காக. இந்த ரோடு அது பேக் சைடில் ரோடு டிராஃபிக் வந்துகிட்டு இருக்குது. அங்கேருந்து இது ஓஎம்ஆர் ரோடு போயிட்டுருக்குது. ஓஎம்ஆர் ரோடு அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க, வெளிநாடு மாதிரி கட்டியிருக்காங்க டாப்பாக. அது தெருவில் போனாலும் அதே மாதிரி இருக்குது. நல்லா டாப்பான முறையில் முன்னேறிட்டு இருக்குது. வாழ்த்துக்கள் சென்னை கவர்மெண்ட்டுக்கு வாழ்த்துக்கள். மக்கள் இங்கே கொஞ்சம் சுபிட்சமாக வாழலாம் அப்படி இருந்துச்சுனாக்கா. போய் வெளிநாட்டில் போயிட்டு சில நாட்டில் போயிட்டு தண்ணி இல்லாத நாட்டிலே வாழ்கிறாங்கல்ல மக்கள் இருக்காங்கல்ல, அதுக்கு நம்ம நாட்டில் ராஜா வாழ்க்கையோடு வாழலாம். சிங்கார சென்னை குளிக்கிற அளவுக்கு ஆகிட்டு இருக்குது. அதிகாரிகள் முழிச்சிருந்தாக்கா எல்லாமே டெவலப் பண்ணிடலாம். அதிகாரிகளுடைய கையில் தான் எல்லாமே இருக்குது, டெவலப் பண்ணலாம். இங்கே மெட்ரோ வருது, சூப்பரான மெட்ரோ. எல்லாம் மெட்ராஸை ஃபுல்லாக கனெக்ஷன் பண்ணுறது. மெட்ரோ வந்துச்சுன்னா ரொம்ப டாப்பாக இருக்கும் எல்லாமே. எல்லா இடத்துக்கும் ரீச் ஆகிறதுலேருந்து போகிறது வர்றது எல்லாமே நல்லாயிருக்கும். அது கோவளம்னு நினைக்கிறேன். அந்த ரோடு போயிட்டுருக்குது. இந்த ரோடு போகுதுல, அந்த ரோடு கோவளத்துக்கு போகுதுன்னு நினைக்கிறேன். இது இங்கே வர்றது ஃபுல்லாக சென்னை டவுனுள்ளே போகிறது.